வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக இப்போ வர டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்துங்க பிருகு நந்தி நாடி ஜோதிட வகுப்பு எடுக்க போகிறேங்க. இந்த வகுப்பில் என்ன நீங்கள் கற்றுக்க முடியும், யாரெல்லாம் இது பயனாக இருக்குன்னா, அஸ்ட்ராலஜராக இருந்தாலோ அல்லது ஜோதிட ஆர்வம் இருக்கவங்களுக்கு ரொம்ப பயன் இருக்குங்க. இதில் நீங்கள் பார்க்காத சில கிரக காரகத்துவங்களை நிறைய இந்த பாடத்தில் கற்றுக்க போகிறீங்க. அது இல்லாமல் கிரக சேர்க்கைகள் தான் பலன் சொல்கிற டெக்னிக்குங்க. அந்த கிரக சேர்க்கைகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு, ஐந்து கிரக சேர்க்கைகள் இருந்தாலும் எப்படி ஒரு கிரக சேர்க்கை பலன் சொல்வது என்பதும் இந்த பாடத்தில் கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கைகள் எந்த தசாபுத்தியில் நல்லதோ கெட்டதோ செய்யுங்கிறதையும் நாம் பாடத்தில் கற்றுக் கொடுத்துட்றோம். அதோடு இல்லாமல் கோச்சாரம், அதாவது பெரும்பாலான பலன்கள் கால நிர்ணயம் என்பது கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் உருவாகுங்க. அந்த கோச்சாரத்தை இந்த பிருகுநந்தி நாடி பாடத்தில் தான் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இந்த பாடங்கள் ரெண்டு மாத வகுப்பு, மிக குறைந்த கட்டணம் ஆறாயிரம் ரூபாய். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் போடுறேங்க. வகுப்புகளை கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.